ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். நம்ம மாயா மாட்டுக்கும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. கார்த்தியை வந்து சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வெளியில் வர வச்சா இனிமேட்டு நம்ப மாட்டான், என்ன பண்ணலாம்? மாயா உன்னோட புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. இவனுக்கெல்லாம் வந்து ஐயோ பாவம்னு சொல்லி மாட்டி விட்டா நம்மளையும் மதிக்க மாட்டான். இவன் ஏதாவது வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பான். இவன் கை ஓங்குதா இல்லை என் கை ஓங்குதான்னு தான் பார்ப்போம். நிச்சயம் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு அவன் புவனேஸ்வரி கிட்ட சொல்லியிருப்பான். சொன்ன கையோட நான் இங்கே வேலை பார்க்குறேங்கிற விஷயம் கூட புவனேஸ்வரிக்கு தெரியலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு கிடைச்ச ஒவ்வொரு மணி நேரமும் ரொம்பவே வந்து பெருசு தான். நிச்சயம் நான் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் தண்ணியை வந்து எடுத்துக்கிறாங்க. அதை வந்து கார்த்தி, நான் இத்தனை நாளாக உன்னெல்லாம் வந்து மதிச்சேன்ல, அதனால தான் நான் இப்படி இருக்கேன். நீ இப்போ துண்டை காணும் துணியை காணும்னு இந்த ரூமை விட்டு வெளியே வரதான் போகிற. அப்படியே இந்த ரூமை விட்டு வெளியே வரலன்னா நான் குருவரன் கிட்ட உன்னை பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்லி மாயா வந்து மாஸ் பண்ணுறாங்க. அந்த மஞ்சள் தண்ணியை எடுத்து ரூம் வாசலில் வந்து ஊற்றுறாங்க. கார்த்தி மாட்டுக்கும் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து தெரியுது நம்ம கார்த்திக்கு. இருப்பினும் சரி வேற ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது கார்த்தி நிச்சயம் நீ மாட்டிக்கிட்டடா அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அதில் இது மாதிரி வச்சு அந்த மஞ்சள் தண்ணியில் வந்து வச்சிடுறாங்க போல். உடனே அந்த இடத்துல வந்து கார்த்திக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக தெரியல. இப்போ கதவை கூட திறந்து வெளியில் ஓட முடியாது. இது எல்லாம் யார் பார்த்த வேலையாக இருக்கும்? மாயாவாக இருக்குமோ? இப்போ ரூமை விட்டு வெளியே வந்தாலும் பிரச்சனை, வெளியே வரலைனாலும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் மாயா அடுத்து கார்த்தியை யோசிக்கவே விடாமல் அடுத்து அதிரடியாக வந்து குருவரனுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் காலே வந்து போக மாட்டேங்குது. உடனே கார்த்தி மாட்டுக்கு நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. அங்கே இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தெரியுது போல இருக்குது எல்லாருக்கும். அவங்களாம் வேக வேகமாக வந்தோடனே மாயா மாட்டுக்கு வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு ஆள் வந்து கார்த்தியை வந்து காப்பாற்றுறதுக்காக உள்ளே போய் தண்ணி ஊற்றி அணைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கார்த்தியை கூட்டிகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. உடனே மாயாவும் வந்து வரலான் இருக்கிறப்ப நீங்கள் எங்கே வரீங்க, இங்கேயே இருங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வண்டியில் வந்து வச்சுட்டு வேக வேகமாக வெளியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. குருவரனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட போய் பார்த்தீங்கன்னா நிச்சயம் வந்து கார்த்தி வந்து மாட்டிப்பாப்பில், ஏன் என்ன நடந்துச்சுன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சரி மாயா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, நான் என் டீமோட போகிறேன்னு சொல்லி குருவரன் வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்து ரவுண்ட்ஸ் வந்து போயிட்டுருக்காங்க.
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. போனால் அந்த இடத்துல நம்ம கார்த்தி இருக்கிற மாதிரியே தெரியல. யாரும் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஃபைலை வந்து செக் பண்ணுறாங்க. அந்த ரிஜிஸ்டர் நோட்டில் யாரும் வந்த போலயே வந்து தெரியல. இருப்பினும் வந்து ரெண்டு ரெண்டு கான்ஸ்டபிள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து எல்லா ரூம்லேயும் வந்து பார்க்குறாங்க. மொட்டை மாடியில் எதுக்கும் பார்த்துட்டு வாங்கன்னு குருவரன் சொன்னோன்னே அப்படியே மொட்டை மாடிக்கெலாம் போய் செக் பண்ணிட்டு வராங்க. இங்கே இல்லை, சரி வேறு ஏதாவது இடத்துக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லி 2-3 இடத்துக்கு மாறி மாறி போய்கிட்டே இருக்காங்க நம்ம கார்த்தி. இது எல்லாம் வந்து நடந்திருக்குன்னு புவனேஸ்வரிக்கு வந்து ஃபோன் அடித்து கார்த்தியோட அசிஸ்டண்ட் வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா, இது எல்லாம் அந்த மாயாவோட வேலையாக தான் இருக்கும், நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னொன்னே புவனேஸ்வரி வந்து கார்த்தியை வேற ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இது தெரியாமல் குருவரன் பக்கத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. பசுபதி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, இப்படியெல்லாம் பண்ணியிருக்கா மாயா, என்னம்மா திருந்தவே மாட்டாளா, கொஞ்சமாவது நம்ம வழிக்கு வராமல் இருக்கலாம்ல, அவள் குடும்பத்தையே பழி வாங்கணும்னு சொல்லியிருக்கோம், ஜானகியை வந்து ஒரு வாரத்துக்குள்ளே வந்து உள்ளே வைக்கணும்னு சொல்லியிருக்கோம், அப்படி இருக்கும்போது அவள் விட்டு கொடுத்துருவாளா? மாயா ஜானகி எல்லாரும் வந்து உழைச்சிக்கிட்டே தானே இருப்பாங்க, அதான் கார்த்தியை வந்து பிடிக்கலான்னு சொல்லிட்டு அவள் இது மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கா, என்ன பண்ணலான் இருக்க, பக்கத்தில் எப்படி இருந்தாலும் வந்து குருவரனை வச்சு தேடலான்னு அவள் யோசிச்சிருப்பா, அதனால தான் கார்த்தியை நான் வேற ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு போக சொல்லிட்டேன், அங்கெல்லாம் குருவரனால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னோன்னே அப்படியே ஒரு வீட்டுக்கு தான் வராங்க. என் பையனை நல்லபடியாக பார்த்துக்கங்கன்னு புவனேஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நம்ம கார்த்தியை பார்க்க போயே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக வந்து போகிறாங்க புவனேஸ்வரியும் பசுபதியும். குருவரன் வந்து அவங்களால முடிஞ்ச முயற்சி வந்து பண்ணிட்டாங்க. இருப்பினும் எங்கே இருக்குன்னு தெரில. உடனே மாயாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சார் பிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், 4-5 இடத்துல, ஆனால் எங்கேயுமே இல்லை சார். பில்டிங் ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்த்துட்டிங்களா? ஆ பார்த்துட்டேம்மா, இருப்பினும் பிரயோஜனப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நிச்சயம் இப்போ கார்த்தி இருக்கிற இடத்துக்கு வந்து புவனேஸ்வரியும் பசுபதியும் மேபி போவாங்க. அதனால் புவனேஸ்வரி வந்து நான் இந்த விஷயத்தில் இருக்கேன்னு சொல்லி சந்தேகப்பட்டு கூட வேறு எங்கேயாவது கார்த்தியை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம், நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துட்டு சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு அதிரடியாக வந்து சொன்னோன்னே, சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நம்ம மாயா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். புவனேஸ்வரி நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, எங்கே போக போகிறீங்க, நான் வந்து ஒருத்தரை ஃபாலோ பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. புவனேஸ்வரி வீட்டிலேருந்து பக்கத்தில் தானே இருக்கீங்க, புவனேஸ்வரியோட கார் வீட்டை விட்டு வெளியே போச்சுன்னா அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கலர் ட்ரெஸ் போட்டுட்டு, சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் அவங்களுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணணும், எங்கே போகிறாங்கன்னு உங்களுக்கு வந்து தகவல் சொல்லணும் அவ்வளோதானேன்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. பின்னாடியே வந்து அந்த ஒரு நபர் மாட்டுக்கும் போயிட்டே இருக்காங்க. இந்த தகவலை வந்து குருவரன்ட்ட வந்து சொல்லிடுறாங்க, அவங்க கார் போகுது சார். அப்போனா மாயா சொன்னபடி தான் வந்து அவங்க போயிட்டுருக்காங்க. கார்த்தியை எந்த இடத்துல வச்சுருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் போயிட்டு எனக்கு அப்டேட் பண்ணுங்கங்கிற மாதிரி குருவரன் வந்து சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க.
எங்கே போயிருப்பான் கார்த்தி, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மாயா ஒரு பக்கம் வந்து யோசிக்கிறாங்க. நம்ம இவ்வளோ புத்திசாலித்தனமாக வந்து யோசித்தாலும் அவன் கடைசி நேரத்தில் அவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி மட்டும் நல்லா அசந்து தூங்குறாங்க. அவங்கள எல்லாரும் வந்து பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம புவனேஸ்வரி வந்து காரை விட்டு இறங்கலான் இருக்கிறப்ப, அண்ணன் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குண்ணே, கார்த்தி என்னோட புள்ளந்தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், உன்னோட பையனை நான் இது வரைக்கும் நினச்சதே இல்லை தெரியுமா. நீ கார்த்திக்கு அத்தை, ஆனால் நீ அம்மா போல தானே அவ்வளோ அன்பாக பாசமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்க. இருப்பினும் அவன் ரொம்ப வந்து செல்ல பிள்ளையாக வளர்ந்தவன், ஆனால் அவனுக்கு போய் இவ்வளோ கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்து நானே கொடுக்குறேன், அதான் எனக்கே வந்து பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து போகலான் இருக்கிறப்ப தான் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. காரை வந்து நிப்பாட்டினோன்னே கொஞ்சம் நவுத்தி வந்து நிப்பாட்டுங்கன்னு சொல்லி வேற ஒரு இடத்துல வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. என்ன ஆச்சு? மாயா வந்து லேசுப்பட்டவ கிடையாது, நம்மளை யார் மூலியமாவது பார்த்துட்டு இந்த இடத்துல தான் கார்த்தி இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் கஷ்டமாயிடும்ல, அதனால தான். சூப்பர் புவனேஸ்வரி, எல்லா பக்கமும் நீ தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிற. இருப்பினும் நம்ம மாயா வந்து ஜெயிக்க முடியலையே.